Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்திலே வாழ்த்துகிறேன். திருத்துவ தீர்க்கதரிசன ஊழியத்தின் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். வேத வசனம் சொல்கிறது, யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டு, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்து தடைப்படாது என்பதை அறிந்திருக்கிறேன். தடைகளை உடைக்கிறவர். உங்களுக்கு ஒரு ரகசியம் சொல்லவா? இந்த முப்பது நாட்களுக்குள்ள ஒரு பெரிய மிராக்கிளை பார்ப்பீங்க. இந்த முப்பது நாட்களுக்குள் உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை உடைத்து கர்த்தர் அற்புதம் செய்வார். அதற்கு தேவன் ஏற்படுத்தப்பட்ட தம்முடைய பிள்ளைகளாகிய ஊழியர்களை நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். அவர்கள் இந்த நாட்களில் கர்த்தர் அவர்கள் வல்லமையை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார். இந்த நாளில் விசேஷமாய் அருமையான என்னுடைய சகோதரர் பிரதர் Rajkumar அவர்கள் கர்த்தருடைய வார்த்தை பேசும்படிக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். தர்மபுரியிலே நல்ல ஒரு ஒரு ப்ரொஃபஷனலா இருக்கக்கூடிய வேலையில இருக்கக்கூடிய தேவ மனிதனா இருந்தாலும் கர்த்தருக்காக பல மணி நேரம் தேவனோடு உட்கார்ந்து சஞ்சரிக்கிற ஒரு மனிதர். அவருடைய ஜெபத்தையும் ஜெப ஆவியையும் நான் அறிவேன். அவர்களை கர்த்தர் பயன்படுத்துகிறார். நல்ல ஒரு சகோதரி மனைவி அவர்களை கொடுத்திருக்கிறார். நல்ல ரெண்டு அழகான பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். தர்மபுரியில கர்த்தருக்காக வைராக்கியமாய் நிற்கிற ஒரு நல்ல ஒரு தேவ மனிதர். அவர் உங்கள் மத்தியிலே கர்த்தருடைய வார்த்தை பகிர்ந்து கொள்ளப் போகிறார். தேவ மனுஷன் பயன்படுத்தும் பொழுது, கர்த்தர் பயன்படுத்தும் போது உங்க வாழ்க்கையில தடையெல்லாம் உடையும் பாருங்களேன். அடுத்த சில மணித்துளிகள் பாருங்க, அற்புதம் நடக்குதான்னு பாருங்க. இயேசு நாமத்துல பாப்பீங்க. இந்த முப்பது நாளைக்குள்ள உங்க வாழ்க்கையில நடக்கிற அற்புதத்தை சாட்சியா சொல்வீங்க. மீதியானதை நான் அவர் கையில் ஒப்புக் கொடுக்கிறேன். சோ நம் கரங்களை தட்டி அவர்களை வரவேற்போம். கர்த்தர் அவர்களை பயன்படுத்துவாராக. Brother Rajkumar, I hand over to him. May the Lord use you. God bless you all. Amen.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துகள். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நல்ல நாளை ஆண்டவர் கொடுத்ததற்காக நான் கர்த்தருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இந்த நாளில நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக நான் தேவனிடத்தில விண்ணப்பிக்கிறேன். நாம் இந்த நாளில தியானிப்பதற்கு முன்பாக ஒரு சிறு ஜெபத்தை நாம் செய்வோம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, அருமையான வேளையிலே சுவாமி, இந்த நேரத்தில் உம்முடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிகளுக்காக உமது சமூகத்திலே பாரத்தோடு வருகிறேன் ஆண்டவரே. அநேக மக்கள் பலவிதமான பிரச்சனைகளிலும் போராட்டங்களிலும் தடுமாற்றங்களிலும் அடுத்து என்ன செய்வது என்று தெரியாமல் தடுமாறிக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கைக்காக உமது சமூகத்திலே நிற்கிறேன் சுவாமி. அப்பா, உம்முடைய வார்த்தையில வல்லமை இருக்கிறது, உம்முடைய வார்த்தையில ஆண்டவரே அதிகாரம் இருக்கிறது சுவாமி. நீர் சொல்ல ஆக கட்டளையிட நிற்கும் என்று வேதம் சொல்லுகிறது அல்லவா? ஒவ்வொரு சகோதரனுக்கும் சகோதரிக்கும் இன்றைக்கு அற்புதம் தேவை ஆண்டவரே.
அப்பா, இந்த நாளிலே உமது வார்த்தையின் மூலமாக, உமது வசனத்தின் மூலமாக, உம்முடைய சத்தியத்தின் மூலமாக அவருடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளும் மாறுவதாக என்று சொல்லி செபிக்கிறேன். ஒரு அற்புதம் நடக்கட்டும் என்று சொல்லி செபிக்கிறேன் ஆண்டவரே. ஒவ்வொருடைய இருதயத்தின் திறந்திரு சுவாமி, உம்முடைய வார்த்தைகளை கேட்பதற்கு அவர்கள் செவிகள் திறந்திருக்கட்டும். அப்பா, உமக்கு மகிமையும் கனமும் செலுத்துகிறேன் அப்பா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே இன்றைக்கு அற்புதம் செய்ய போகிறதற்காக நன்றி. ஒவ்வொரு இருதயத்திலும் உமது வார்த்தைகளை வைக்கப் போகிறதற்காக நன்றி. ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட நாம் தியானிப்பதற்கென்று நாம் தெரிந்து கொண்டிருக்கிற ஒரு வேத பகுதி மீகா எழுதின புத்தகத்துல இரண்டாம் அதிகாரத்துல பதிமூன்றாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்க விரும்புகிறேன். எடுத்து வாசிப்போம். பதிமூன்றாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா. வேதம் என்ன சொல்லுகிறது? தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இதுல மூன்று விதமான பதங்கள் சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து சர்வ வல்லமையுள்ள தேவன், வானத்தின் பூமியை படைத்தவர், நட்சத்திரங்களை பேரிட்டு அழைக்கிறவர், அண்ட சராசரங்களை உண்டு பண்ணின தேவனுக்கு பல நாமங்கள் இருக்கிறது. பலவிதமான பெயர்களில் அவர் அழைக்கப்படுகிறார். ஆபிரகாமுக்கு சர்வ வல்லமையுள்ள தேவனாக தெரியப்படுத்துகிறார். மோசேக்கு ஆண்டவர் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொல்லி தெரியப்படுத்துகிறார். ஆகாருக்கு என்னை காண்கிற தேவன் என்று சொல்லி தெரியப்படுத்துகிறார். இப்படி ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் பலவிதமான அடையாளங்களாலே தேவனை மகிமைப்படுத்துகிறார்கள். இன்றைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசுகிற ஒரு வார்த்தை தடைகளை நீக்கி போடுகிறவர். ஹல்லேலூயா. தடைகளை நீக்கி போடுகிறவர் என்கிற வார்த்தை மூலமாக ஆண்டவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறார். இந்த வார்த்தையை நாம் சற்று தியானிக்க போகிறோம். தடைகளை நீக்கி போடுகிறவர். யார் தடையை நீக்கி போடுவார்? யார் தடையை நீக்கி போடுகிறவர்? ஒரு தேவாதி தேவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிக சாதாரண பெயராக இருக்கிறது அல்லவா, தடைகளை நீக்கி போடுகிறவர். அன்புக்குரியவர்களே, ஒரு பிரயாணப்படுகிற ஒரு முதலாளி இருக்கிறார். அவர் கார்ல பிரயாணப்பட்டு போய்கிட்டு இருக்காரு நினைக்கிறீங்க. முன்னாடி ஒரு வாகன ஓட்டி டிரைவர் ஓட்டிட்டு போறாரு. அவங்க போய் கொண்டிருக்கிற பாதையில பாத்தீங்கன்னா திடீர்னு ஒரு மரக்கிளை வந்து விழுந்திருக்கு. அந்த மரக்கிளையை எடுத்து போட்டாதான் கடந்து போக முடியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில என்ன செய்வார்?
முதல்ல என்ன பண்ண, காரை நிறுத்திட்டு அந்த டிரைவர் இறங்கி போய் முதல்ல அந்த மரக்கிளைய ஓரமா ஒதுக்கி விட்டுட்டு பிறகு வந்து வண்டி எடுத்துட்டு போவார். இதுல தடை நீக்கி போடுகிறவர் யாரு? முதலாளியா இல்லது முன்னாடி வாகனத்தை ஓட்டி கொண்டிருந்த டிரைவரா? ஒரு சாதாரண ஒரு சேவகனாக அவரிடத்துல வேலை பார்க்கிற ஒரு ஊழியனாய் இருக்கிற ஒருவர் தான் முன்னாடி போய் என்ன பண்றாரு? தடையை நீக்கி போடுகிறார். தடையை நீக்கி போடுகிறது ஒரு சாதாரண சேவகன் செய்கிற ஒரு வேலையை போன்றதானது. ஆனா தேவனுக்கு அப்படிப்பட்ட பெயரை கொடுத்து அவர் சொல்கிறார், தடையை நீக்கி போடுகிறார். என் ஆண்டவர் உனக்காக எனக்காக தன்னை தாழ்த்தி சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கிற உயர்ந்த ஸ்தானத்தை விட்டு நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்து ஒரு சேவகனாக ஒரு பணிவிடைக்காரனை போல என் ஆண்டவர் உங்களுக்காக எனக்காக கிரியை செய்கிறவராய் இருக்கிறார். தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். இதுல எல்லாத்தையும் அடங்கிடுச்சு. நல்லா யோசித்து பாருங்க, பெரிய காரியமா இருக்கலாம், சிறிய காரியமா இருக்கலாம், எல்லா காரியத்தையும் ஆண்டவர் என்ன பண்றாரு? செய்து முடிப்பார். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்களோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். உங்கள் தடைகளை மாற்றி போடுகிறவராக, உங்கள் தடைகளை எல்லாம் நீக்கி போடுகிறவராக ஆண்டவர் உங்கள் மத்தியிலே வெளிப்பட்டுக் கொண்டிருக்கிறார். உனக்காக எல்லா காரியத்தையும் செய்ய போகிறவர், உனக்காக சகலத்தையும் செய்ய போகிறவர் என் ஆண்டவர். அவர் உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். தடைகளை நீக்கி போடுகிறார். இன்னைக்கு எத்தனையோ பேருக்கு எவ்வளவோ தடைகள் இருக்குது. வாழ்க்கையில முன்னேறவே முடியல பிரதர், வாழ்க்கையில முன்னேறவே முடியல. பல தடை எனக்கு இருக்கு. அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்கிறதுனே தெரியல. வீடு கட்டவே முடியல பிரதர், ரொம்ப தடையாயிட்டு இருக்குது. பணம் வர்றது தடையாயிட்டே இருக்குது. எனக்கு கொடுக்க வேண்டியவங்க நிறைய இருக்கிறாங்க, ஆனா பணமே வரமாட்டேங்குது. அன்புக்குரியவர்களே, திருமண காரியத்திற்கு எத்தனையோ பேர் தடுமாறிட்டு இருக்காங்க. என்னுடைய மகனுக்கு சரியான பெண் அமைய மாட்டேங்குது, என்னுடைய மகளுக்கு சரியான வரன் அமைய மாட்டேங்குது. எல்லாம் தடையாவே போயிட்டு இருக்குது. திருமணம் தள்ளி போய்கிட்டே இருக்குது. வேலை வேலை தேடி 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 அலைஞ்சு பார்த்துட்டு எதுவும் கிடைக்கல, எல்லாம் தடையா இருக்குது. எத்தனை கஷ்டங்கள்ல நீங்க இருக்கிறீங்க. அன்புக்குரியவங்களே, நீங்க உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுற, நீங்க இப்படிப்பட்ட ஏதோ ஒரு தடையில சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? வருத்தப்பட்டு கொண்டு இருக்கிறீங்களா? உங்களை உங்களோடு ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கிறார். உங்களை தேற்றுவதற்காக, உங்களை ஆற்றுவதற்காக, உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வதற்காக தான் என் ஆண்டவர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இந்த நாள் உங்களுக்கு ஒரு அற்புதத்தின் நாளாக மாறப் போகிறது. என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்வதற்காக இந்த நாளில உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். என் ஆண்டவரை பற்றி நாம் அறிந்து கொள்வோம். தடைகளை நீக்கி போடுகிறவர். அன்புக்குரியவர்களே, உங்களுக்காக இயேசு கிறிஸ்துவானவர் தாழ்மையின் ரூபம் எடுத்து, அடிமையின் ரூபம் எடுத்து நமக்காக மனிதனாக இந்த பூமியில அவதரித்தார். பிலிப்பியர்ல நீங்க எடுத்து வாசித்து பாருங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களில அவரை குறித்து சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து நமக்காக அடிமையின் ரூபம் எடுத்தாராம். தேவாதி தேவன் மரண பரியந்தம் தம்மை தாழ்த்தினாராம். மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் காணப்பட்டாராம். அவருடைய நாமத்தை நாம் அறிந்து கொள்வோம். ஹல்லேலூயா. அவர் எப்படிப்பட்டவர்னு கொஞ்சம் சிந்தித்து பாருங்க. என் ஆண்டவர் தாழ்மையுள்ளவர், என் ஆண்டவர் சாந்த குணமுள்ளவர், என் ஆண்டவர் கீழ்ப்படிகிறவர். அப்படிப்பட்ட தேவன் தான் தாழ்மையின் ரூபம் எடுத்து நமக்காக வந்தார். என் தேவன் தாழ்மையானவர். அப்படிப்பட்டவர் என்ன செய்கிறாரா? நமக்கு முன்பாக போகிறார். ஹல்லேலூயா. முன்பாக போகிறார். வேதத்திலே அநேக இடங்களிலே வாசிக்கலாம். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்கு மகிமையும் கனமும் உண்டாகட்டும். ஆண்டவர் உங்களுக்கு முன்பாக சென்று சகல கோணலான காரியங்களையும் செவ்வையாக மாற்றக்கூடியவர். என் ஆண்டவர் ஒரு அற்புதத்தை செய்தார் போதும். என் ஆண்டவர் உங்களுக்காக கிரியை செய்கிற தேவன் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். ஹல்லேலூயா. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்தும் பொழுது தடுமாறுகிறான். ஆண்டவரே, நான் என்ன செய்வேன், இந்த ஜனங்களை நானா பெற்றேன் என்று சொல்லி புலம்புகிறான். அவனுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், என் சமூகம் உனக்கு முன்பாக போகும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொல்லுகிறார். என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும். கர்த்தருடைய சமூகம் முன்பாக போகும் பொழுது எல்லா தடைகளும் மாறும், எல்லா விதமான எதிர்ப்புகளும் போராட்டங்களும் நீங்கி போகும். கர்த்தர் அவர்களோடு கூட நடந்து போகிறார். அவர்களுக்கு முன்பாகவும் பின்பாகவும் பாதுகாக்கிறவராக அவர்களோடு கூட போகிற தேவன் தான் நம்முடைய ஆண்டவர். அந்த ஆண்டவர் தான் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் நமக்கு முன்பாக போகிறவர், தடைகளை நீக்குகிறவர் நமக்கு முன்பாக போகிறவர். ஹல்லேலூயா. அந்த வார்த்தையை நல்லா கவனித்து பாருங்க. தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார்.
எவ்வளவு அருமையானது! நடந்து போகிறாராம் பிரியமானவர்களே. உனக்காக எனக்காக தேவன் வானத்தை பூமி படைத்தவர், சகல சிருஷ்டிகளை உருவாக்கினவர், அண்ட சராசரங்களை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு விரிவான உலகத்தை உண்டு பண்ணின தேவன் உனக்காகவும் எனக்காகவும் இந்த பூமியில நமக்காக மனிதனாக அவதரித்து இந்த பூமியில மண் உலகில நமக்காக வாழ்ந்து காண்பித்த தேவன் நடந்து போகிறார். உனக்கு முன்பாகத்தான் நடந்து போகிறார். இன்றைக்கு உங்களுக்கு ஒரு அற்புதம் தேவைதான். உங்களுக்கு ஒரு அற்புதமும் அதிசயம் அடையாளமும் செய்ய வேண்டியதுதான். அதற்கு நீங்கள் முதலாவது செய்ய வேண்டிய காரியம், கர்த்தரை உங்களுக்கு முன்பாக வைக்க வேண்டும். ஜீவனுள்ள தேவனை உங்களுக்கு முன்பாக வைத்து பாருங்க. அவர் எப்படிப்பட்டவர் என்று கவனித்து பாருங்க. அவரை பாருங்க. அநேக சமயங்கள்ல நமக்கு தடை இருக்குது. தடை ஏன் வருதுன்னு கொஞ்சம் யோசித்து பாக்குறீங்களா? தடைக்கு காரணம் நம்முடைய சித்தத்தின்படி செய்ய முயற்சி செய்யணும். அன்பானவர்களே, நமக்கு முன்னாடி ஆண்டவர் இருக்கிறாரு, அதை கொஞ்சம் கவனித்து பாருங்க. ஆண்டவர் எங்க இருக்கிறாருங்கிறத கவனித்து பாருங்க. அநேகர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றணும்னு விரும்புகிறோம், நம்முடைய சித்தத்தை செய்யணும்னு விரும்புகிறோம். அதனாலதான் நமக்கு அநேக தடைகள் வருது. ஆண்டவர் சித்தம்னு கவனிச்சு பாத்தீங்களா? இது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும்னு கவனிச்சு பாத்தீங்களா? இதை செய்யறது கர்த்தருக்கு சித்தம் தானா? நான் இந்த முயற்சி எடுக்கிறது கர்த்தருக்கு சித்தம் தானா? இந்த தொழிலை தொடங்குகிறது கர்த்தருக்கு சித்தம் தானா? இந்த மாதிரி நான் பிரயாசப்படுகிறது கர்த்தருக்கு சித்தம் தானா அப்படின்னு யோசிச்சு பாத்தீங்களா? கர்த்தருடைய சித்தத்தின்படி செய்தால் உங்க காரியங்கள் தடைபடாது. பிரியமானவர்களே, நான் ரொம்ப எளிமையா ஒரு உதாரணம் சொல்றேன். உங்க உங்களுக்கு ஒரு மகனோ உங்களுக்கு உறவினரோ யாரோ இருக்கட்டும், ஒரு சின்ன வயசு பையன், ஒரு பத்து வயசு பையனா இருக்கலாம், அல்லது பதினஞ்சு வயசு பையனா இருக்கலாம். அவனுக்கு வாகனத்தை ஓட்டணும்னு ஒரு ஆசை, ஒரு பெரிய பைக் வாங்கி ஓட்டணும், அப்பா ஓட்டுற மாதிரி நானும் ஓட்டணும்னு ஆசைப்பட்டா நீங்க கொடுப்பீங்களா? அவனுக்கு அந்த சரியான நேரம் வரணும், அவன் அந்த பைக்கை ஹேண்டில் பண்ற அளவுக்கு அவனுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கணும், அந்த உயரம் அந்த அகலம் எல்லாம் இருந்தாதான் அவனால அதை மேனேஜ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு பெற்றோர்கள் என்ன பண்ணுவாங்க? தடை பண்ணுவாங்க. நீ இப்ப ஓட்டாத, இப்ப தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. என் அன்புக்குரியவர்களே, அதற்கான காரணம் இருக்கிறது தடைக்கு. இன்னும் சற்று யோசித்து பாருங்க. ட்ரெயின்ல அநேக மக்கள் பயணம் போகிறோம். இந்தாண்ட ரோடு கிராஸ் பண்ற இடத்தெல்லாம் கவனிச்சு பாருங்க. ஆண்டவர் என்ன பண்ணிருப்பாங்க? கேட் போட்டிருப்பாங்க. அங்க மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாக்கணும்னு ஒரு கேட் போடுவாங்க. ட்ரெயின் வர்ற சமயத்துல கேட் போட்டுதான் இருக்கும். மற்ற சமயங்கள்ல கேட் இருக்காது, ஓபனா இருக்கும், எல்லாம் தாராளமா போலாம் வரலாம். ஆனா ட்ரெயின் வரப்போகுது சொல்லிட்டா அதுக்குன்னு ஒரு அதிகாரியை போட்டு கரெக்டான நேரத்துல கரெக்டா கேட்டை போட்டு யாரும் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டை போடுறாங்க. ஏன் போடுறாங்க? உங்களுக்காக, உங்களுக்கு பாதுகாப்புக்காக. நீங்க தவறி தப்பி தவறி அந்த இடத்துல கிராஸ் பண்ணிட்டீங்கன்னா ட்ரெயின் வந்துச்சுன்னா உங்களுக்கு பெரிய விபத்து ஏற்பட்டுடும். உங்களுடைய வாகனத்துக்காக சரி, உங்களுக்காக சரி, உங்க உயிருக்கே ஆபத்தாகி போயிடும்.
உங்களை பாதுகாப்பதற்காக தான் அந்த தடை இருக்கிறது. யோசித்து பாருங்க. உங்க வாழ்க்கையில அப்படி ஏதாவது பிரச்சனை இருக்குதா? கவனித்து பார்த்தீங்களா? இது ஏன் ஆண்டவர் இதை அனுமதித்திருக்கிறார்? இந்த தடைக்கு காரணம் என்ன? ஏன் ஆண்டவர் இதை அனுமதிச்சார் அப்படின்னு யோசித்து பாருங்க. ஆண்டவர் ஒருபோதும் உங்களுக்கு தீமை செய்கிறவர் அல்ல. அவருடைய அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது என்று அறியுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பானவர்களே, உங்களுக்கு எது நடந்தாலும் அது நன்மைக்கு ஏதுவாக தான் நடக்கும், நீங்க ஆண்டவருடைய பிள்ளையா இருந்தா. இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஆண்டவர் சமூகத்திலே நிற்கிறேன். நீங்க ஆண்டவர் அறிந்தவர்களா இருக்கலாம், அறியாதவர்களா இருக்கலாம். அன்பானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களுக்காக உயிர் கொடுப்பதற்காக, உங்களுக்காக தன் ஜீவனையே கொடுப்பதற்காக இந்த பூமிக்கு இறங்கி வந்திருக்கிறார். அதை அறிந்து கொள்ளுங்கள். உன் பாவங்களிலிருந்து, உன் அக்கிரமங்களிலிருந்து, உன் மீறுதல்களில் இருந்து, உன்னுடைய தோஷங்களில் இருந்து உன்னை விடுதலை ஆக்குவதற்காக தேவாதி தேவன் மண்ணுலகில மனுஷனாக உன்னோடு நடந்து வாழ்வதற்காக, உனக்கு வழிகாட்டியா இருப்பதற்காக நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் என்று சொன்னவர் உனக்காக இந்த பூமியில மனுஷனாக அவதரித்தார். இன்னைக்கு கேலண்டர்ல போய் பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இயேசு கிறிஸ்து உனக்காக இந்த பூமிக்கு பிறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருஷங்கள் ஆயிடுச்சுன்னு சொல்லுகிறது. இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உனக்காக ஆண்டவர் சமூகத்திலே நிற்கிறேன். இன்றைக்கு உனக்கு ஒரு வாய்ப்பு. இந்த ஆண்டவரை கொஞ்சம் சிந்தித்து பார். இந்த ஆண்டவர் உனக்கு முன்பாக நிறுத்திப்பார். தடைகளை நீக்கி போடுகிற தேவன், உனக்கு முன்பாக போகிற தேவன், உனக்கு வழிகாட்டியாக இருக்கிற தேவன், உனக்கு சரியான பாதை எது என்று உனக்கு காண்பிக்கிற தேவன், அவர் உனக்கு முன்னாடி போய் கொண்டிருக்கிறார். உனக்கு வழிகாட்டுவதற்காக முன்னாடி போய் கொண்டிருக்கிறார். உன்னோ நீ என்னால வாழவே முடியலப்பா, இந்த உலகத்துல என்னால வாழவே முடியலன்னு கஷ்டப்பட்டு என்னால இருக்க முடியலன்னு சொல்லி தடுமாறிய உனக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமியில வாழ்ந்தார். பிரியமானவர்களே, உனக்காக தன் வாழ்ந்து காண்பித்த எப்படி வாழணும், எப்படி அன்பு செலுத்தணும், எப்படி தனக்கு விரோதமாய் செய்தவங்களை கூட மன்னிக்கிற அன்பு காண்பித்தாரு. அது உனக்கு வழி. அவருடைய வழியில நடந்து பார், அவருடைய வழியில நீ சிந்தித்து பார், அப்பொழுது உனக்கு அற்புதம் நடக்கும். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தேவனை அவருக்கு முன்பாக நிறுத்துங்க. இன்னைக்கு ஒவ்வொருத்தரும் நீங்க ஆண்டவரை உங்களுக்கு முன்னாடி நிறுத்தி பாருங்க. இதுக்கு இது நாள் வரைக்கும் அப்படி செய்தாம செய்யாம இருந்திருக்கலாம். ஆண்டவரை உங்களுக்கு முன்னாடி கொண்டுட்டு வராம இருந்திருக்கலாம். அதனாலதான் உங்களுக்கு அநேக தடைகள் இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு ஆண்டவர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க வாழ்க்கையில, உங்க வழிகள்ல, உங்க தொழில்ல, உங்க விருப்பத்துல, உங்களுடைய வாஞ்சை எதுவா இருக்கட்டும், எது தடையா இருக்கோ அந்த காரியத்தை கர்த்தருடைய சித்தம் இதுவா, கர்த்தர் இதை தான் விரும்புகிறாரா, கர்த்தருக்கு இதுதான் சரியான பாதைன்னு அவர் விரும்புகிறாரா அப்படின்னு ஆண்டவர் பக்கம் கொஞ்சம் திரும்பி பாருங்க. ஆண்டவர் உங்களுக்கு முன்னாடி வச்சு பாருங்க. ஏசப்பா இப்படிதான் நடந்தாரா?
ஆண்டவர் ஒருபோது குறுக்கு வழியில உங்களை முன்னேற்றம் நடத்த மாட்டார். நீங்க மனசுல நினைச்சிருப்பீங்க, இப்படி போனா சீக்கிரம் பெரிய ஆள் ஆயிடலாம், இப்படி போனா சீக்கிரம் உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு நீங்க தப்பு கணக்கு போட்டிருப்பீங்க. ஆனா ஆண்டவர் பாருங்க, ஆரம்ப அற்பமா இருக்குன்னு சொல்லிருக்கு, முடிவோ சம்பூர்ணமா இருக்குன்னு சொல்லிருக்கு. பரலோக ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பா இருக்குன்னு சொல்றது. கடுகு விதை ரொம்ப அற்பமானது, சிறியது. பரலோக ராஜ்யம் அவ்வளவு பெருசு. நீங்க இருக்கிற இந்த நிலைமையை பார்த்து நீங்க கணக்கு போடாதீங்க. அன்பானவர்களே, தேவன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறது அவருடைய வாழ்க்கை பிரகாரம், அவர் நடந்தபடி நீங்க நடக்கணும். இயேசு கிறிஸ்து விசுவாசத்தை சொல்லி கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னபடி நீங்க வாழ்ந்து பாருங்க, உங்க தடைகளெல்லாம் மாற்றுவார். இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கிற நாள், சந்தோஷமா இருங்க, மகிழ்ச்சியோடு இருங்க. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்ய போகிறார். உங்க வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தடைகளையும் இப்போ மறந்துட்டு உங்களுக்கு முன்னாடி கர்த்தரை நிறுத்துங்க. தடை பெருசா என் ஆண்டவர் பெருசா? ஆண்டவர் பெரியவர்னு விசுவாசிங்க. அந்த ஆண்டவர் உங்க முன்னாடி வச்சு பாருங்க, உங்க தடைகள் எல்லாம் மாறி போய்விடும். உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்க போகிறது. நம்ம எல்லாரும் இன்றைக்கு விசுவாசத்தோடு, கர்த்தாவே நீர் எனக்கு முன்பாக வார், எனக்காக அடிமையின் ரூபம் எடுத்து ஒரு தாழ்மையாக தடையை நீக்கி போடுகிறவராக எனக்கு முன்பாக எனக்கு வாழ்ந்து காண்பித்து வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று எனக்கு ஆலோசனை கொடுத்து நடத்தி போகிறவர் நீரா இருக்கிறதுனால நான் உம்முடைய கரத்தை பிடித்துக் கொள்கிறேன். நீங்க எங்க போக சொல்றீங்களோ அங்க நான் வர்றேன் ஆண்டவரே, எப்படி நடத்தணும்னு விரும்புறீங்களோ அப்படி நான் வர்றேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி அவர் கரத்தை பிடிச்சு கொள்ளுங்க. அவர் உங்களை அழகா நடத்தி கொண்டு போவார். உங்களுக்கு அற்புதங்களுக்கு மேல அற்புதங்கள் நடக்க போகிறது. நீங்க விரும்புகிற காரியம் எதுவா இருந்தாலும் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுங்க. உங்களுடைய விருப்பத்தை படி நடக்கணும்னு சொல்லி பாருங்க, உங்களுக்கு ஒரு அற்புதம் நடக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. கவலைப்படாதீங்க. நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபம் பண்ணலாம். மகா பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே உங்களுடைய வார்த்தை கேட்ட ஒவ்வொரு சகோதரனுக்காக சகோதரிக்காக உமது சமூகத்திலே என்னை முழுவதும் தாழ்த்தி ஒப்பு கொடுத்து செபிக்கிறேன். இந்த வார்த்தை கேட்டுக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு அற்புதத்தை இன்றைக்கு செய்யும் ஆண்டவரே. அவருடைய கண்ணீரை துடைங்கப்பா. நொந்து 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 ஆண்டவரே என்னால முடியல முடியலன்னு தடுமாறி கொண்டிருக்கிறவங்களை கைப்பிடிச்சு தூக்குங்கப்பா. பயப்படாத, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை கைவிட மாட்டேன், நான் உன்னை நடத்துவேன்னு சொல்லி தைரியம் சொல்லி அவங்களை நடத்தி கொண்டு போங்கப்பா. இந்த நாள் முதற்கொண்டு அவங்க வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும். எல்லா தடைகளையும் உடைத்து போடுங்கப்பா. நீர் அற்புதம் செய்து அவர்களை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நீர் அற்புதம் செய்து விட்டதற்காக நன்றி சொல்லி ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர்.